நம்ம கௌதமும் ஜானகியும் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்தது மட்டும் இல்லாம, அடுத்ததா அந்த ஜோசியர வந்து இப்ப ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. அதாவது எந்த ஜோசியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஜோசியர். இப்போ வந்து இப்ப இருக்கிற புது ஜோசியர் கிடையாது. பழைய ஜோசியர் வந்து இப்ப ஃபோன் பண்ணி வீட்டுக்கே வர சொல்றாங்க. வீட்டுக்கு வந்த அந்த ஜோசியரும் வந்துட்டு, உங்க அம்மா சொல்றது எல்லாமே வாஸ்தவமான விஷயம் தான். அதே மாதிரி வந்து இப்ப உனக்கு 2வது கல்யாண யோகம், 2வது இல்ல இன்னும் எத்தன கல்யாண யோகம் வேணாலும் வந்து இப்ப இருக்கு. அதுக்காக வந்து இப்ப நீ இத்தன கல்யாணம் பண்ணிக்கிட்டே எல்லாம் போக முடியாது. இப்போ இந்த வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அந்த ஒரு வாழ்க்கைய வந்து இப்ப நீ மேனேஜ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடுத்து ஒரு கல்யாணம் பண்றேன்னு வையேன். இப்போ அந்த வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, அப்ப என்ன பண்ணுவ கார்த்திக்? அப்படின்ற மாரி ஒரு கேள்விய அவரே வந்து கேட்கிறாரு. அதாவது இது எல்லாத்தையுமே எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்கோட வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது? உண்மையிலேயே நம்ம கார்த்திக்கு புது கல்யாணம், அதாவது புதுசா ஒரு பொண்ண வந்து இப்ப கல்யாணம் பண்ண போறாங்களா 2வது தரமா? இப்படி நெறைய கேள்விகள் வந்து இப்ப அவங்களுக்கு வந்து இப்ப பதில் தெரியும். அந்த கேள்விக்கான விடை. அந்த ஒரு விடைய வந்து இப்ப இன்டைரக்ட்டா சொல்றதுக்காக தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு குழப்பமே ஆயிடுது. ஏன்னா இப்போ அடுத்தது 2வது கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களா? இல்ல அஞ்சலியே வந்து இப்ப மன்னிச்சு அஞ்சலிய வந்து இப்ப திருத்தி ஏத்திக்க சொல்றாங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்ப நம்ம கார்த்திக்கே யோசிக்கிற மாரி விட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் ஜானகி வந்துட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கான காரணம் கார்த்திக்கோட வாழ்க்கை இதுக்கப்புறமாச்சும் வந்து இப்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் தான். கெட்ட எண்ணம் தான் வந்து இப்ப கிடையவே கிடையாது. இப்போ நம்ம இலக்கியா வந்து இப்ப பிளான் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயமும் நம்ம கார்த்திக்கு நல்ல விஷயத்துக்காக மட்டுமே தான். ஏன்னா முதல்ல நம்ம கார்த்திக் லவ் பண்ணி அஞ்சலியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏதோ வீட்ல இருந்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணா இருந்தா பிரச்சனை கிடையாது. அப்படி அதாவது அந்த ஒரு வகையிலையும் வந்து இப்ப நம்ம இலக்கியா இருந்துட்டு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. இப்படி எல்லாமா இருந்துட்டு இருக்கும்போது அஞ்சலியோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ ஏற்பாடுகள் செய்றாங்க. ஒரு பக்கம் ஜோசியர் வந்துட்டு உனக்கு கல்யாண யோகம் எல்லாமே இருக்கு கார்த்திக், ஆனா உனக்கு ரெண்டாம் தாரமா கல்யாணம் நடந்தா கூட வந்து இப்ப அதாவது ரெண்டாவது கல்யாணம் நடந்தா கூட அது மறுபடியும் அஞ்சலியோட கழுத்துல தான் தாலி கட்டுற மாதிரி வரும். நீ என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி புதுசா பொண்ணை பார்த்து நீங்க ரெடி பண்ணி கல்யாண மேடை வரைக்குமே போனாலுமே கூட இதுதான் நடக்கும் கார்த்திக். ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோ. உன்னோட வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன். நீ இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நான் வந்து என் அம்மா சொல்றதும் என் அண்ணன் சொல்றதும் நான் கேட்பேன். அவங்க சொல்ற மாதிரி இன்னொரு பொண்ணு கழுத்துல வந்து இப்போ என்ன நான் தாலி கட்டுவேன், அஞ்சலியை பழி வாங்கி தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்னு வையேன். அதுக்கப்புறம் அசிங்கப்பட போறது அவமானப்பட போறது யாருமே கிடையாது, நீங்க மட்டும்தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல இது வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒருவேளை கல்யாணம் வரைக்கும் போய் நான் சொல்ற மாதிரி நின்னுச்சு அப்படின்னா, அதாவது இதை உங்ககிட்ட டைரக்டா சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா முன்னாடியே வந்து இப்போ என்ன வாயை வச்சுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவீங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து இப்போ என்ன சொல்றேன், இதுதான் நடக்க போகுது, இல்லை நான் ட்ரை பண்ணி தான் பார்க்குறேன், இப்படி வந்து நடக்காது, அது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்லுவீங்க இலக்கியா தான் வந்து இப்போ என்ன இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது கார்த்திக்கிட்ட வந்து இப்போ என்ன அவர் வந்து சொல்லுவார், அஞ்சலியை கழட்டி விட்டுரு, அஞ்சலியை வந்து இப்போ என்ன கட் பண்ணிடு, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திருந்தி கண்டிப்பா வாழுவா. அதுக்கு இலக்கியா தான் முழுக்க முழுக்க காரணமா இருப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல தெரியப்படுத்துறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஜோசியர் வந்து இப்படிலாம் சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.